ஓம் நமோ நாராயணாய. நம்ம இதுக்கு முந்தின பதிவில் என்ன பாசுரம் பார்த்தோம் அப்படின்னா, முதல் பத்தில் ஏழாம் திருமொழியில் வந்து சப்பானி பருவம், அதாவது கிருஷ்ணர் வந்து தன்னுடைய கைகுட்டி சிரிக்கக்கூடிய பருவத்தில் பற்றின பாசுரங்களை பெரியாழ்வார் சொல்லியிருந்தார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னா தளர் நடை பருவம். அதாவது கண்ணன் வந்து தளர்நடை நடந்ததை யசோதை கண்டு அனுபவித்தது போல இங்கே பெரியாழ்வார் தாமும் தம்முடைய அன்பின் மிகுதியால் அவளாக பாதித்து, அதாவது அவருமே வந்து யசோதையா பாவிச்சு அந்த பாவனையின் மிகுதியால் கண்ணனுடைய அந்த செயல்களை நேரில் கண்டது போல பின்வரும் பாசுரங்களை வந்து அவர் பாடியிருக்கிறாருங்க. அந்த பாசுரம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து எட்டாம் திருமொழி தொடர் சங்கிலியை, அதாவது ந தளர்நடை பருவம் அப்படிங்கிற பாசுரங்கிற வந்து இதில் ஆரம்பிக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பாசுரம் எண்பத்தி ஆறாவது பாசுரம். தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன தூங்கு பொன்மணி ஒளிப்ப படு மும்மத புனல் சோர வாரணம் பைய நின்று ஊர்வது போல் உடன்கூடி கிண்கிணி ஆர வாரிப்ப உடைமணி பறை கரங்க தடந்தாளினை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. பாசுரம் எண்பத்தி ஏழு. செக்கரிடை நுனிக்கொம்பில் தோன்றும் சிறுபிறை முளைபோல நக்க செந்துவர் வாய் திண்ணை மீதே நளிர் வெண் பல் முளை இலக அக்குவடம் உடுத்து ஆமை தாலி பூண்ட அனந்த சயனன் தக்க மா மணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. பாசுரம் எண்பத்தி எட்டு. மின்னு கொடியும் ஓர் வெண் திங்களும் சூழ் பரிவேடமுமாய் பின்னல் துளங்கும் அரசிலையும் பீதக சிற்றாடையொடும் மின்னில் பொலிந்த ஓர் கார்முகில் போல கழுத்தினில் காரையொடும் தன்னில் பொலிந்த இருடீகேசன் தளர்நடை நடவானோ. பாசுரம் எண்பத்தி ஒன்பது. கண்ணல் குடம் திறந்தால் ஒத்து ஊறி கனகன சிரித்து உவந்து முன்வந்து நின்று முத்தம் தரும் என் முகில்வண்ணன் திருமார்வன் தன்னை பெற்றோர்க்கு தன் வாயமுதம் தந்து என்னை தளிர்விக்கின்றான் தன் எற்று மாற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ. பாசுரம் தொண்ணூறு. முன்னல் ஓர் வெள்ளிப் பெருமலை குட்டன் மொடுமொடு விரைந்து ஓட பின்னை தொடர்ந்தது ஓர் கருமலை குட்டன் பெயர்ந்து அடியிடுவது போல் பன்னி உலகம் பரவி ஓவா புகழ் பலதேவன் என்னும் தன் நம்பி ஓட பின் கூடச் செல்வான் தளர்நடை நடவானோ.
பாசுரம் தொண்ணூற்றி ஒன்று. ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் உள்ளடி பொறித்து அமைந்த இருகாலும் கொண்டு அங்கு அங்கு எழுதினாற்போல் இலச்சினைப்பட நடந்து பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின்மேல் பின்னையும் பெய்து பெய்து தரு கார்கடல் வண்ணன் காமர் தாதை தளர்நடை நடவானோ. பாசுரம் தொண்ணூற்றி ரெண்டு. படர் பங்கய மலர் வாய் நெகிழ பனிபடு சிறுதுளிபோல் இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்று இற்று வீழ் நின்று கடுஞ்சேக் கழுத்தின் மணிக்குரல்போல் உடைமணி கண கணனென தடந்தாழினை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. பாசுரம் தொண்ணூற்றி மூணு. பக்கம் கருஞ்சிறுப்பாறை மீதே அருவிகள் பகர்ந்தனைய அக்குவடம் இழிந்தேறித் தாழ அணி அல்குல் புடை பெயர மக்கள் உலகினில் பெய்து அறியாத மணிக்குழவி உருவின் தக்க மா மணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. பாசுரம் தொண்ணூற்றி நாலு. வெண்புழுதி மேல் பெய்து கொண்டு அலைந்தது ஓர் வேழத்தின் கருங்கன்றுபோல் தென்புழுதி ஆழி திருவிக்கிரமன் சிறு புகர்பட வியர்த்து ஒன்போது அலர்கமலச் சிறுகால் உரைத்து ஒன்றும் நோவாமே தன்போது கொண்ட தவிசின் மீதே தளர்நடை நடவானோ. பாசுரம் தொண்ணூற்றி ஐந்து. திரைநீர்ச் சந்திர மண்டலம் போலச் செங்கண்மால் கேசவன் தன் திருநீர் முகத்து துலங்கு சுட்டி திகழ்ந்து எங்கும் புடை பெயர பெருநீர் திரை எழு கங்கையிலும் பெரியதோர் தீர்த்த பழம் தரு நீர் சிறு சன்னம் துள்ளம் சோரத் தளர்நடை நடவானோ. பாசுரம் தொண்ணூற்றி ஆறு. ஆயர்குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ ஒன்னார் தளர தளர் நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டுச் சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களைப் பெறுவார்களே. அதாவது ஆயர்குலத்தில் வந்து அவதரித்த கண்ணன் தன்னை கண்டு தாய்மார்கள் மகிழவும் பகைவர்கள் வருந்தவும் தளர்நடை நடந்தது பற்றி வேயர்குடியில் தோன்றிய பெரியாழ்வார் சிறப்பாக விவரித்து சொன்ன பாசுரங்களை சொல்ல வல்லவர்கள் எம்பெருமானது திருவடிகளை வணங்குகின்ற மக்களை பெற்று வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தினுடைய பலனை வந்து கடைசியாக சொல்லி முடிக்கிறாருங்க பெரியாழ்வார். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய.